வணக்கம் நேர்களே, ஒரு நல்ல நிகழ்ச்சியின் மூலமா உங்களை சந்திக்கிறதுல ரொம்பவே சந்தோஷங்க. என்ன நிகழ்ச்சி அப்படின்னு தானே கேட்குறீங்க. என் கையில் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்களா? இந்த மூன்று எலுமிச்சங்கனியின் மூலமாக உங்கள் வாழ்க்கையை இப்போ இருக்கிறத விட இன்னும் சிறப்பாக, செழிப்பாக, சந்தோஷமாக மாற்ற முடியும்னு நம்புறீங்களா? நம்பிதாங்க ஆகணும். ஏன்னா இன்னைக்கு நான் எங்கே இருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட அருள்மிகு கருப்பராயன் கலாமணி சுவாமி திருக்கோவிலில் தான் இருக்கேன். இந்த கோயிலை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட இருநூறு ஆண்டுகள் பழமையான திருக்கோவில். அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலில் நடக்கக்கூடிய அதிசயமான நிகழ்ச்சிகள், இன்னும் சொல்லணும் அப்படின்னா அவ்வளவு அமானுஷ்யமான நிகழ்ச்சிகள், ஒவ்வொருத்தரும் இங்கே வந்து அவங்களோட வாழ்க்கை மாற்றத்தை சொல்லக்கூடிய நிறைய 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 சிறப்பான நிகழ்ச்சிகள் இங்கே நடந்துட்டு இருக்குங்க. இந்த நிகழ்ச்சிகளை பற்றி தான் இந்த நிகழ்ச்சியினுடைய தொகுப்பாக நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட அருள்மிகு கருப்பராயன் கலாமணி சுவாமி திருக்கோவில் எங்கே அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். கோவை மாவட்டம் அன்னூர். அன்னூர்ல இருந்து சிறுமுகை போகக்கூடிய ரோட்ல சரியா ஐந்தாவது கிலோமீட்டர்ல தான் நம்ம கோவில் அமைஞ்சிருக்குங்க. வாங்க இந்த நிகழ்ச்சியை தொடர்ந்து பார்க்கலாம்.
நான் பெருநாய்க்கு மாதிரி வந்துட்டு இருக்கேன் சார். நான் எனக்கு ஒரு மூணு நாலு வருஷமாக குழந்தை இல்லாமல் இருந்தது. எங்கள் மாமியார் சொன்ன பேரில் வந்து நம்ம இங்கே வந்து சாமியை பார்த்தோம். குழந்தை இல்லைங்கிற ஒரு குறைய சொன்னோம். அந்த குறைய வந்து ஒரு வந்த ஒரு மாதங்களே பார்த்தீங்க அப்படின்னா எங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடச்சிது. அதனால் வந்து நாங்கள் திருவிழாவுக்கு வந்து இந்த சில விழாவை எங்கள் வீட்டு விழாவாக நினச்சி சிறப்பித்து கொடுத்துட்ருக்கோம். இனி வரும் காலங்களில் ஒவ்வொரு வருஷமும் வருவோம். எங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரியான குறைகள் நிறைய இருக்குது. இன்றைக்கி இன்றைக்கி காலகட்டங்களில் வந்து இந்த மாதிரியான குறைபாடுகள் பிரச்சனைகள் இருக்கிற நபர்களுக்கும் நாங்கள் எங்களால் முடிஞ்சு சொல்லி இந்த விழா வந்து கலந்துட்டு இந்த சிறப்பித்து தருமாறு பழுவோம். இதில் வந்து நாங்கள் ஒவ்வொரு வருஷமும் வந்து சிறப்பித்து கொடுத்துட்டு.
சின்ன குழந்தையா இருந்ததுலேருந்து இந்த கோயிலுக்கு வந்துட்டு இருக்கேன். கோயில் பழைய கால பழைய கோயிலேருந்து வந்துட்டு இருக்கிறேன். சாமி வந்து முதல் முதல்ல அருள்வாக்கு சொல்லி எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சது. அப்புறம் ரெண்டு வருஷம் குழந்தை இல்லாமல் இருந்தது. சாமிகிட்ட தீர்த்தம் எடுத்து கனி வாங்கி எனக்கு குழந்தை அமைஞ்சது. இப்படி ஒரு மாப்பிள்ளை எங்கேயுமே யாருமே இப்படி கிடைக்கும்னு நான் கூட யாருமே நினச்சி பார்த்ததில்ல. அந்த அளவுக்கு சாமி எங்களுக்கு அமைச்சு கொடுத்து எங்கள் அம்மாவை இப்போ உயிரோட வச்சுட்டு இருக்கிறதும் சாமி தான். யாருனாலையுமே காப்பாற்ற முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனால் சாமி தான் கனி கொடுத்து இன்னும் இப்பவும் எங்கள் அம்மா கோயிலுக்கு வந்திருக்கிறாங்க. எந்திரிச்சு நடக்கிற அளவுக்கு பண்ணியிருக்கிறது சாமி தான். ரொம்ப சந்தோஷம் எங்களுக்கு. சாமி தான் குலதெய்வம், கலாமணி சாமி தான் எங்களுக்கு எல்லாமே.
நாங்கள் புளியம்பட்டியிலேருந்து இங்கே வந்திருக்கோம். எங்களுக்கு மேரேஜ் ஆகி டூ இயர்ஸ் ஆகியும் பேபி இல்லை. ஸோ இந்த கோயிலுக்கு எங்கள் சித்தி சொல்லி அவங்க மூலியமாக இங்கே வந்து பேபி வேணும்னு சொல்லி வேண்டிக்கிட்டோம். அப்புறம் கொரோனா டைம்னால இடையில வர முடியல. ஸோ லாஸ்ட் இயர் எங்களுக்கு பேபி கிடச்சிது. ஸோ என்ன வேணுமோ அது நடக்குது. ரொம்ப சக்தி வாய்ந்த கோயில். ஸோ அதனால் இந்த வருஷம் வந்து சேவல் காணிக்கையாக கொடுத்து நாங்கள் எங்கள் வேண்டுதலை நிறைவேற்றிக்கிட்டோம். ரொம்ப சக்தி வாய்ந்த கோயில்.
இந்த கோயிலுக்கு நாங்கள் வந்து ஒரு சாமி ஒரு நாற்பது வருஷமாக வர்றாங்க. இந்த கோயிலில் ந பலன்கள் நிறைய இருக்குது. இந்த கோயிலில் வந்துட்டதுக்கப்புறம் தான் எங்கள் குடும்பத்தில் எல்லாமே நல்லா இருக்கிறோம். ந நிறைய சண்டை பிரச்சனைகள் எல்லாம் குழந்தைங்க படிக்கிறதுலேருந்து எல்லாமே ஒரு சந்தோஷமான விஷயமா தான் நடக்கும். இந்த கோயிலுக்கு வந்துட்டு போனாலே ஒரு சந்தோஷம் தான் இந்த கோயிலில் இருக்கும். இந்த கோயிலை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு ஏதோ குலதெய்வ சாமி மாதிரி தான் நாங்கள் வந்துட்டு போகிறது. இங்கே வந்துட்டு போகும்போது எங்களுக்கு ஒரு ந நம்பிக்கை, நிம்மதி எல்லாமே கிடைக்கும். ரொம்ப நன்றிங்க.
எல்லாத்துக்கும் வணக்கங்க. நாங்கள் வந்து கருமத்தம்பட்டிக்கு பக்கத்துலேருந்து வர்றோம். நாங்கள் வந்து ஒரு பத்து வருஷமாக குழந்தை இல்லாமல் இருந்தோம். இப்போ இங்கே வந்ததுக்கப்புறம் ஒன்றரை வயசில் ஒரு குழந்தை இருக்குது. அஞ்சு வருஷமாக நாங்கள் இந்த கோயிலுக்கு வந்துட்டு தான் இருக்கிறோம். அப்புறம் இங்கே வந்து அம்மா சொன்னாங்க, அரு ஒவ்வொரு தாட்டம் அருள்வாக்கு கேட்டுட்டு கருமருந்து வாங்கிட்டு கனி வாங்கிட்டு போவோம். அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதே மாதிரி தான் செஞ்சிட்ருந்தோம். இப்போ எங்களுக்கு குழந்த கிடச்சிருக்குது. அதனால் எல்லோரும் வாங்க, கண்டிப்பாக கருப்பராயனுடைய அருள் வந்து எல்லாத்துக்கும் கண்டிப்பாக கிடைக்கும். எல்லோரும் மறக்காமல் வாங்க. இன்றைக்கி வந்து சாமி தரிசனம் பண்ணிட்டு போகலான்ட்டு வந்திருக்கிறோம்.
என் பேர் காஞ்சனாங்க. நாங்கள் இங்கே அஞ்சு வருஷமாக வந்துட்டுருக்கிறேன். எங்கள் ஹஸ்பண்ட் வந்து கொ பிறந்ததுலேருந்து இங்கே தான் வந்துட்டுருக்கிறாரு. அவர் வந்தங்காட்டி நாங்கள் இங்கே வந்தது எங்களுக்கு மேரேஜ் ஆச்சு. குழந்தையும் எங்களுக்கு இங்கே வந்து சாமி கும்பிட்டங்காட்டி சாமி அருள் தான் கிடச்சிச்சு. நாங்கள் ஏதோ ஒன்று தொழில் தொடங்கணும், ஏதோ ஒன்று வாங்கணும், எல்லாமே சாமிக்கிட்ட கேட்டுட்டு தான் நாங்கள் பண்ணுவோம். அப்படி கேட்டுட்டு பண்ணாலுமே ஒன்றுக்கு ரெண்டாக கிடைக்கும் எங்களுக்கு. நல்லா சக்தி வாய்ந்த சாமி. நாங்கள் ரொம்ப நம்பிக்கையாக வந்துட்டுருக்குறோம். நல்லா நினச்சதா நடக்குது. நாங்கள் சந்தோஷமாக இருக்கோம். எந்த கஷ்டமாக இருந்தாலும் சாமிக்கிட்ட வந்து கேட்டால் எங்களுக்கு அப்போவே நடந்துடுது. அப்படியே நடக்குதுங்க.
இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு தலைமுறையாக இருக்குதுன்னு சொல்லியிருக்கேன் இல்லையா அந்த கோயில். முதல்லெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மரத்துக்கடியில் இருந்துச்சு. மரத்துக்கடியில் தான் எங்கள் தாத்தா அந்த கருப்பர் கவுண்டர்னு சொன்னாங்க இல்லையா, அவர் வந்து பார்த்தீங்கன்னா அவர் எல்லாருமே கூட்டமாக சேர்ந்து ஆடு மேய்ச்சிட்டு இருந்தாங்களாமா. ஆடு மேய்ச்சிட்டு இருக்கும்போது உச்சி காலத்தில் மத்திய மத்தியானம் பன்னெண்டு மணிங்கிற போது அவங்க மணி மணியெல்லாம் அந்த காலத்தில் சொல்ல மாட்டாங்க. அந்த சூரியன் வந்து நடு மத்தியில் வரும்போது பார்த்தீங்கன்னா அது உச்சி காலம்னு சொல்லுவாங்க. அந்த டைமில் வந்து அவருக்கு திடீர்னு ஒரு ஒரு மயக்க மாட்டம் வந்திருக்கு. அப்போ திடீர்னு வந்து வந்த உடனே வந்து ஒரு ரெண்டு மூணு பேர்த்துக்கு அந்த ஆடு மேய்க்கிறவங்களுக்கு வாக்கு சொல்லிட்டு இருந்திருக்காரு. அப்போ அது கன்யூஸாக வந்து வாக்கு சொல்றதுக்கு அவர் ஆரம்பிச்சிருக்காரு. ஒரு ஒரு மரத்துக்கடியிலே, அந்த வேப்ப மரத்துக்கடியிலே தான் சொல்லிட்டு இருந்திருக்காரு. அப்புறம் அவருக்கு வந்து வயதானதுக்கு அப்புறம் அப்புறம் அங்கம்மாள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்த வாக்கு அவருக்கு குருவாக்கு கொடுத்துட்டாங்க. அவரு அவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்க, அவங்க வந்து லே லேடிஸாக இருக்கிறதுனால அவங்க ரொம்ப நேரம் ரொம்ப நாள் வந்து அவங்களால வாக்கு சொல்ல முடியல. அப்போ பத்து இருபது பேர் வந்து வாக்கு கேட்டிருந்திருக்காங்க. அவங்க வந்து ஒரு ஒரு குறிப்பிட்ட வருஷம்தான் வாக்கு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் அவருக்கு அதுக்கப்புறம் மகன் அவரோட ரங்கசாமி கவுண்டர் அவர், அதாவது எங்கள் தாத்தா ஆப்ச்சி, அவருக்கு குருவாக்கு கொடுத்துருக்காங்க. அவர் அவருக்கு வந்து வாக்கு சொல்லும்போது வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோயில் வந்து குடிசையில் இருந்துச்சு.
சரிங்க.
அப்புறம் குடிசை வந்து அதுக்கப்புறம் சிமெண்ட் சீட் ஆச்சு மூணாவது தலைமுறையில. இப்போ நாலாவது தலைமுறையில பெரிய கோபுரமே உருவாயிருக்கு. இதுதான் இந்த கோயிலோட ஒரு உருவான விதம்.
இந்த கோவில் வளர்ந்த விதம் பத்தி சொன்னீங்கம்மா. அதே மாதிரி எப்பவுமே ஒரு கோவில் ஒரு பிரதிஷ்டை பண்ணியாச்சு அப்படின்னா மிகப்பெரிய விசேஷமா நடக்கக்கூடியது இந்த கும்பாபிஷேகம் தான். ஸோ இந்த கோவிலினுடைய கும்பாபிஷேகம் எப்போ பண்ணீங்க, எவ்வளவு பிரம்மாண்டமா, எப்படி இருந்தது?
ம் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோயில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதின ஏழாவது வருஷம் ரெண்டாயிரத்தி ஏழாவது வருஷம் இந்த கோயில் வந்து சிமெண்ட் சீட்ல இருந்து இந்த கோபுரம் ஆக்குறதுக்கு பாலக்கால் போட்டுச்சு. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து பாலக்கால், அப்போ வந்து என்னுடைய பிறந்த நாள் என்ற பிறந்த நாள் அன்னைக்கு இந்த இடத்துல கோயில் வந்து பாலக்கால் போட்டு அப்போ வந்து பாலாலயம் பண்ணி வச்சு அந்த கோயில், அந்த குடிசையில இருந்த கோயிலை வந்து பாலாலயம் பண்ணி நாங்கள் எடுத்து ஒரு ஓரத்தில் வச்சுட்டு அப்போ இந்த பெருசாக ஒரு கோயில் கட்டுறக்க ஆரம்பித்தோம் ரெண்டாயிரத்தி ஏழாவது வருஷத்துல. அப்புறம் ரெண்டாயிரத்தி ஒன்பதாவது வருஷத்துல பெரிய பிரம்மாண்டமான ஒரு கும்பாபிஷேகம் நடந்துச்சு. அது கருப்பராயனுக்கு மட்டும்தான் இந்த இடத்துல கும்பாபிஷேகம் நடந்துச்சு. அப்புறம் ஒரு ரெண்டு மூணு வருஷம் கழிச்ச உடனே என்ன ஆயிடுச்சு, எனக்கு ஒரு நாள் கனவுல வந்து ஒரு ஒரு திடீர்னு ஒரு ஞாபக சக்தி, எல்லா பக்கம் வந்து நான் அம்மனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா திருக்கல்யாணம் பண்றாங்க, சிறு சிவனுக்கு திருக்கல்யாணம் பண்றாங்க, முருகருக்கு திருக்கல்யாணம் பண்றாங்க, எல்லாத்துக்கும் திருக்கல்யாணம் பண்றாங்க. சரி நாமளும் ஒரு கருப்பராயருக்கு திருக்கல்யாணம் பண்ணி பார்ப்போமே அப்படின்னு எனக்கு ஒரு ஆசை வந்துச்சு. அப்புறம் நான் பெரிய ஒரு முதியவர்கள் எல்லாம் ஒரு சில ஒரு முக்கியமான ஆச்சாரியர்கள் எல்லாத்தையும் நான் விசாரிச்சு எல்லாம் பார்க்கும்போது அவங்களுக்கு எனக்கு இந்த எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு கருப்பராயனுக்கு திருக்கல்யாணமே நான் பண்ணது பார்த்ததே இல்லைன்னு சொன்னாங்க. அப்புறம் எனக்கு தெரிஞ்ச ஒரு புக் கிடைச்சிச்சு. அதுல வந்து பார்த்தீங்கன்னா கருப்பராயனுக்கும் கருப்பழகிக்கும் அப்படின்னு ஒரு திருமணம் பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி திருக்கல்யாணம் வந்து நடந்து நடந்திருக்குது. அந்த புக்ல இருந்துச்சு. அவருக்கு அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பிகளோட கல்யாணம் பண்ணி குடும்பமெல்லாம் வாழ்ந்திருக்காரு. இவரும் கருப்பராயனும் வாழ்ந்திருக்காரு. அந்த அந்த விஷயம் வந்து யாருக்குமே வெளியே தெரியாது. நமக்கு அந்த விஷயம் தெரிஞ்சு நான் தான், அதாவது இந்த கருப்பராயனுக்கு முதல் முதல்ல எங்கேயுமே இந்தியாவிலேயே எந்த இடத்துலயுமே இல்லாத ஒரு விஷயம், நான் தான் இந்த இடத்துல வந்து அந்த கருப்பராய சாமிக்கு கருப்பழகிக்கும் திருக்கல்யாணம் பண்ணி வச்சிருக்கேன்.
நிச்சயமாம்மா. ஏன்னா இது ரொம்ப வந்து புதிய விஷயம் எங்களுக்குமே.
ம் ம்
ஏன்னா நீங்க சொன்ன மாதிரி அம்மனுக்கு திருக்கல்யாணம் பண்ணுவாங்க, சிவனுக்கு பண்ணுவாங்க. பட் கருப்பராயன் அப்படின்னு யோசிக்கும் போது இது காவல் தெய்வம் அப்படிங்கிறது மட்டும்தான் நம்மளோட ஞாபகத்துக்கு வரக்கூடியது.
ஆமா ஆமா ம் ம் ம்
இப்ப நீங்க சொன்ன இந்த விஷயம் எனக்கு மட்டுமே இல்ல, பாக்குற எல்லாருக்குமே ரொம்ப புதிய விஷயமா தான் இருக்கு.
ஆமா. அந்த திருக்கல்யாணத்தப்ப பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரக்கணக்கான, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபுல்லாமே இப்போ ஒரு மாங்கல்யமான ஒரு கல்யாணம். அந்த திருக்கல்யாணத்தன்னைக்கு மாங்கல்ய பெண்களா ஒரு எவ்வளவு பேர் தெரியுமா, அத்தனாயிரம் பேர் அந்த திருக்கல்யாணத்தை பார்க்கறதுக்கு வருவாங்க. அந்த திருக்கல்யாணத்தை பார்த்தாச்சுனாவே திருமணம் இல்லாதவங்களா உடனே திருமணம் நடக்கும். நிறைய அதிசயம், எனக்கு ஒரு ஆச்சரியமா இருக்கும் அந்த அளவுக்கு. ஏன்னா திருமணம் ஆகாம இருப்பாங்க அந்த திருக்கல்யாணம் பார்க்க வரும்போது பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா திருமணம் நடந்துரும். அப்ப எப்படி எனக்கு இது எப்படி தெரிஞ்சதுன்னா இந்த விஷயம் ஒரு தம்பி வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு தம்பி சொன்னாரு, அம்மா நீங்க திருக்கல்யாண சாமிக்கு திருக்கல்யாணம் பண்ணும்போது நான் நினைச்சேம்மா எனக்கு எப்ப திருக்கல்யாணம் நடக்கும் அப்படின்னு நினைச்சேம்மா, அது நான் நீங்க அடுத்த வருஷத்துலயே நான் அதாவது ரெண்டாவது வருஷம் ரெண்டாவது வருஷம் செய்யும்போது அவர் கெடா கொண்டு வந்து நிக்கிறாரு. ஏப்பா எதுக்குப்பா கெடாயின்னு நான் கேட்டேன். நீங்க திருக்கல்யாணம் நான் நினைக்கும் நடக்கும்போது நான் நினைச்சேம்மா அந்த இடத்துல திருக்கல்யாணம் நினை அதே மாதிரி எனக்கு ஒரு வருஷத்துலயே திரு கல்யாணம் நடந்துருச்சு, அதனால நான் கொட கொண்டு வந்திருக்கேன். ஓ அப்ப நான் நினைச்சேன், ஓ இவ்வளோ ஆச்சரியம் இந்த திருக்கல்யாணத்துல இருக்கா அப்படின்னு. அப்பவே எல்லாத்துக்கும் எல்லாமே மக்கள் எல்லாம் புரிஞ்சுட்டாங்க. நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா திருக்கல்யாணம் இந்த இடத்துல வந்து பார்த்தா நம்மளுக்கு நிறைய பேத்துக்கு திரு கல்யாணம் நடக்குது அப்படிங்கிறத மக்களே புரிஞ்சுட்டாங்க. அடுத்த விஷயம் என்னன்னா இந்த மாங்கல்யம், அதாவது மாங்கல்யம் பெண்களுக்கு என்ன முக்கியம், மாங்கல்யம்.
மாங்கல்யம்.
அந்த மாங்கல்ய பலம் பெருகும், அதி அதாவது மாங்கல்ய பலம் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக இந்த திருக்கல்யாணத்தை பார்க்குறோம். அதனால அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா திருக்கல்யாணம் பண்ணி நாங்கள் திருமஞ்ச கயிறும் குங்குமம் சந்தனம் எல்லாமே வந்து அந்த திருக்கல்யாணத்துல வச்சு அந்த எல்லாத்துக்குமே கொடுப்பாங்க. நம்ம எப்படி தொட்டு கும்பிடுறோம் இல்லையா, நம்ம திரு நம்ம கல்யாணம் பண்ணா எல்லாத்துக்கும் மங்களையை தொட்டு கும்பிட சொல்ற மாதிரி நாங்களும் அந்த சாமிக்கு திருக்கல்யாணம் பண்ணும்போது மங்களையை தொட்டு கும்பிட்டு அந்த தொட் தொட்டு கும்பிடுற போதே நாங்கள் மங்கலிய கயிறு உங்களுக்கும் நாங்கள் கொடுப்போம். அப்போ அது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய ஒரு விசேஷமா இங்கே நடக்குமா. அது ஒரு நானே ஒரு நானே அது எப்படி சொல்றேன்னு தெரியல, ஒரு ஆச்சரியமா இருக்கும். நல்ல பெரிய விஷயங்கள்லாம் நடந்துட்டு இருக்கு.
கண்டிப்பா. ஏன்னா நீங்க சொல்லும் போதே உங்க முகத்துல வந்து அந்த மாங்கல்யம் அப்படின்னு சொல்லும் போது அவ்வளோ ஒரு மகிழ்ச்சியான ஒரு ஃபேஸ், அதை பார்க்கறதுக்கே எங்களுக்கு சந்தோஷமா இருக்கு.
ம்
இன்னொன்னு நீங்க சொல்ல சொல்ல வந்து அந்த ஒரு இமேஜினேஷனுக்கு போறோம் நாங்க.
ம் ம்
அஹ் அந்த அந்த மாங்கல்ய கயிறு, அஹ் சுற்றிலுமே வந்து அந்த வாத்தியங்கள், அந்த இமேஜினேஷனே வருது இந்த இடத்துல இருக்கும்போது.
ம் ஐயோ அது சான்ஸே இல்லை. அது எனக்கே ஒரு நானே இந்த இடத்துல அது செய்வேனா செய்வேன் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துலயே இல்லை. ஆனா வந்து பாத்தீங்கன்னா அந்த இடத்துல திருக்கல்யாணம் ஒரு பெரிய ஒரு விசேஷம்பா. அது மட்டும் இல்லை, இன்னொரு அதிசயம் என்னன்னு கேட்டீங்கன்னா எங்கேயுமே கருப்பராயனு கருப்பழகி திருமணம் பண்ணி வச்சது இல்லை. ஆனா நம்ம இடத்துல திருமணம் பண்ணி வச்சிருக்கோம். அடுத்தது ஒரு முக்கியமான விஷயம், தேர் ஓட்டிருக்கோம். அவர் வந்து தேர்ல வந்ததில்லை, காவலுக்கு தான் உட்கார வச்சிருக்காங்க எல்லா கோயிலையும்.
ஆ. நிச்சயமா.
கருப்பராயனை வந்து காவலுக்கு தான் உட்கார வச்சுட்டாங்க. ஆனா நாம வந்து என்ன பண்ணியிருக்கோம், அது வந்து தேர்ல வச்சு ஊர்வலமா, அதாவது நாங்க எங்களால பெரிய அளவுக்கு தேர் ஓட்டுறதுக்கு வசதி இல்லை. ஆனா இந்த இடத்துல இருந்து கொஞ்சம் தூரமாவது அவரை வச்சு எனக்கு எனக்கு வந்து அவர் தேர்ல ஏத்தி ஊர்வலமா கொண்டு போகணும்னு ஒரு ஆசை. அதை வந்து ஊர்வலமாவும் கொண்டு போயிட்டு வர்றோம். அவர் பெரிய பெரிய ஒரு உண்மையா, அதாவது என்னன்னா காவலுக்கு இருக்கிற ஒரு கரு ஒரு சாமியை நம்ம இவ்வளவு தூரம் நம்ம கொண்டு வரும்போது அவருக்கே ஒரு உற்சாகமாயிரும் இல்லையா? அப்போ உற்சாகமாகும் போது நாம நினைக்கிறது அவர் வந்து நம்ம மக்கள், அதாவது நான் வந்து என்ன நினைக்கிறேன்னா, நான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படின்னு எந்த காலத்தையும் நான் நினைச்சதே இல்லை. இங்க வரும் பக்தர்களா என் குடும்பமா நினைச்சுதான் ஒவ்வொரு நான் ஒவ்வொருத்தரும் என்னை எந்த அளவுக்கு கருப்பராயன் கொண்டு நல்ல விதமா கொண்டு வரோம், அதே மாதிரி அவங்களும் நல்லா இருக்கணும் தான் இந்த ஒவ்வொரு விஷயத்துக்காக அது அதுக்காக தான் நான் இவ்வளவு தூரமும் நான் கருப்பராயனுக்கு பூஜை செய்யறது, எல்லாத்துக்கும் அருள்வாக்கு சொல்றது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் நல்லா இருக்கணும், மக்கள் குடும்பம் நல்லா இருக்கணும், மக்கள் வளரணும் அப்படிங்கிறதுக்காக இதை செய்யறோம். அதனால இது செய்ய செய்ய விசேஷங்கள் நல்லா நல்லா போயிட்டு இருக்கு. நம்ம இங்க வர்ற மக்களுக்கும் நல்ல விதமா பயனடைஞ்சிட்டு இருக்காங்க.
நிச்சயமாம்மா. ஏன்னா இப்ப நிறைய பேர் பார்த்துட்டு இருப்பாங்க. ஏன்னா ஒரு பெற்றோருடைய முக்கியமான ஒரு கவலையை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், என் பையனுக்கோ என் பொண்ணுக்கோ திருமணம் தள்ளி தள்ளி போகுது. ஏன்னா அந்த வயதுக்குரிய அந்தந்த வயதுக்குரிய விஷயங்கள் அந்தந்த வயதில் நடக்கணும் இல்லையா?
ம்
ஸோ திருக்கல்யாணம் பார்க்குற எல்லாருக்குமே வந்து திருமணம் ஆகுது அப்படிங்கிறது நிஜமாவே பெற்றோர்களுக்கு கிடைச்ச முக்கியமான விஷயங்கள்ல இது ரொம்ப பிடிச்ச விஷயமா இருக்கும். ஸோ அப்படி பெற்றோர்கள் நினைச்சிட்டு இருப்பாங்க இல்லையா, அவங்களாம் வந்து பார்க்கணும் அப்படின்னு நினைப்பாங்க இங்க நடக்கக்கூடிய திருக்கல்யாணத்தை.
ம் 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 ம்
இதுக்கு அப்புறமா எப்போ அந்த ஒரு மகிழ்ச்சியான விஷயத்தை வந்து பெற்றோர்கள் பார்க்க முடியும்?
ரெண்டு வருஷமா இந்த கொரோனா நிலை வந்து பார்க்க முடியல. அடுத்த வருஷம் கண்டிப்பா பார்க்கலாம்னு நினைக்கிறேன்.
ஓகே
ஏன்னா வர வரு வருஷம் வருஷம் நம்ம ஆடி மாசம் இது முதல், அதாவது அந்த ஒரு இந்த கருப்பராயனுக்கு என்ன நட்சத்திரம் வருதோ அந்த உகந்த நட்சத்திரத்தன்னைக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த திருவிழா செய்வோம். திருவிழாவில் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ வேண்டுதல் கடாய். இந்த கல்யாணம் ஆகாதவங்களுக்கு, அதாவது வந்து கல்யாணம் நடக்கும், குழந்தை இல்லாதவங்க குழந்தை பாக்கியம் கிடைக்கும், எல்லாத்துக்கும் வேண்டுதல் பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு அப்ச்சி கா அதாவது எங்கள் தாத்தா காலத்துல எல்லாம் ஒரே நாள் திருவிழா தான்.
ஓகே
ஆனா நம்ம நம்ம இந்த கோயில் கட்டினதுக்கு அப்புறம் நான் வந்து இந்த இடத்துல அருள்வாக்கு சொல்றதுக்கு வந்தது அதுக்கப்புறம் அப்ச்சி இருக்கும்போது நூறு கடை தான் வெட்டினாங்க. இப்போ வந்து ஆயிரம் கடை வெட்டுறாங்க வருஷம். அதுலேயே நான் வந்து இரநூறு முந்நூறு கடை இங்கே விருந்தே போறேன். உங்களுக்கே தெரியுமில்ல எல்லாத்துக்கும். ஏன்னா நான் வந்து இங்கே வந்து விருந்தே இரநூறு கடை முந்நூறு கடை போட்டு ஒரு நூறு மூட்டை அரிசி போட்டு ஒரு இருபதாயிரம் முப்பதாயிரம் பேர்த்துக்கு வருஷம் ஆடி மாசமான விருந்து போறேன். அது நான் வந்து பெருசாக சொல்ல வேண்டியதில்லை. இல்லை, என்னுடைய பக்தர்கள் வந்து பார்த்தீங்கன்னா உலக நாட்டில் ஒரு மூலையில ஒருத்தராவது இருக்காங்க. அதனால எனக்கு வந்து எல்லாத்துக்குமே தெரியும்.
கண்டிப்பா
அது மாதிரி இந்த அதிசயங்கள்லாம் நிறைய இந்த இடத்துல வந்து, அதாவது ஏன்னா இந்த அம்மா இவ்வளோ தூரம் சொல்லுது, இந்த அம்மா இதெல்லாம் செய்யுமா அப்படிங்கிறக்குள்ள உங்களுக்குள்ளேயும் கூட ஒரு கேள்வி வரும். இந்த இடத்துல வந்து பார்த்தாதான் தெரியும் அந்த மகிமையெல்லாம் எப்படி இருக்கு, என்ன நடக்குமா இல்லை நடக்காதா, இல்லை என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அதனால இந்த இடத்துல ஒரு டைம் வந்து பாருங்க, அப்பதான் உங்களுக்கு என்ன நடக்குன்னு தெரியும்.
கண்டிப்பாங்கம்மா. ஏன்னா நீங்க சொல்ல சொல்ல அந்த நிகழ்வு கண்டிப்பா பார்த்தே ஆகணும் அப்படிங்கிற ஆசை எனக்கே இருக்கு. அப்படிங்கும்போது என்னோட பிள்ளைகள் நல்லா இருக்கணும், என்னோட குடும்பம் நல்லா இருக்கணும், என் குடும்பம் செழிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் அதே ஆசை இருக்கும் இல்லையா, வந்து பார்க்கணும்னு.
ஆமா.
ஸோ கண்டிப்பா குடும்பத்தோட எல்லாருமே வந்து இந்த மகிழ்ச்சியான நிகழ்ச்சியில கலந்துக்கிறது மட்டும் இல்லாம உங்க வாழ்க்கையிலையும் குழந்தை இல்லை அப்படின்னு கவலைப்படுறவங்களாகட்டும், இல்லை உங்க குழந்தைங்களுக்கு இன்னும் திருமண வயதாகியும் திருமணம் ஆகலை அப்படிங்கிறவங்க கூட இந்த விஷயங்களெல்லாம் பெருசா நினைக்காம இங்க வந்துட்டு போன உடனே உங்க வீட்டுல அடுத்தடுத்து அடுத்தடுத்து ஒரே மங்களகரமான நிகழ்வுகள் தான் நடக்க போகுது அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இப்ப வந்திருக்குங்க.
ம் ம் அதான். ம்
அதே மாதிரி இப்போ ஒரு கருப்பராயன் கோயில் அப்படின்னாலே எனக்கு தெரிந்த வரையிலுமே ஒரு ஆண் குறி சொல்வது அப்படிங்கிறது சாதாரண விஷயம்.
ம்
ஒ- ஒரு பெண் நீங்க அருள்வாக்கு சொல்றது அப்படிங்கிறது ஆச்சரியமான விஷயமாவும் இருக்கு. இதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
அதாவது வந்து எங்க பாட்டி அங்கம்மாள் வந்து பாத்தீங்கன்னா இந்த இடத்துல, அதாவது வந்து அவங்க மரத்துக்கடி இருந்து குடிசையில வந்தாவது அவங்க வந்து வாக்கு சொல்லியிருக்காங்க. அடுத்தது வந்து ஜென்ஸ் வந்துச்சு. அப்புறம் அடுத்தது இப்போ எனக்கு லேடிஸ் வந்துருக்கு. இது மாத்தி மாத்தி வந்துட்டு இருக்குது இல்லையா? இது பரம்பரை இல்லையா அந்த கோயில்.
நிச்சயமா.
இது வந்து நானு நானா எடுத்து நானா நடத்துற கோயில் கிடையாது இல்லம்மா. இது வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு தலைமுறையா ஒரு பரம்பரையா வந்துட்டு இருக்கிற கோயில்.
நிச்சயமா. கண்டிப்பா, கண்டிப்பா.
அப்ப அது என்னன்னா ஆண் பெண்கிற வித்தியாசமெல்லாம் இல்லை. ஆனா நானே வந்து ஒரு தடவை ஆச்சரியப்பட்டேன். நான் இந்த மாதிரி அருள்வாக்கு வந்து வந்த உடனே நான் என்ன ஆச்சரியப்பட்டேன்னா, சரி இந்த இடத்துல வந்து எப்படி இந்த கருப்பராயனுக்கு நானே அபிஷேகம் பண்ண முடியுமா, நானே அருள்வாக்கு சொல்ல முடியுமா, நான் எப்படி இதெல்லாம் பண்ணுவேனா அப்படிங்கிறக்குள்ள எனக்கு ஒரு கேள்வி வந்துச்சு. ஆனா அதுல உள்ள போனதுக்கு அப்புறம் அது தானா ஒவ்வொன்றும் நடந்துட்டே இருக்கு.
ஆ கண்டிப்பா. ஏன்னா நீங்க சொன்ன இந்த விஷயங்கள்
ஆமா, அபிஷேகம், அலங்காரம், அடுத்தது கரகம் எடுக்கிறது, எல்லா விஷயங்களும் நல்லபடியா ஒவ்வொன்றும் நடந்துட்டே இருக்கு. அதனால வந்து பாத்தீங்கன்னா எனக்கு இது பெரிய விஷயமா தெரியல பூஜை செய்யறது.
நிச்சயமாம்மா. நாங்க கேட்டதுக்கான ஆன்சர் எங்களுக்கு கிடைச்சிருச்சு. ஏன்னா இதுதான் எல்லாரோட கேள்வியுமாவே இருந்திருக்கும். ஒ- ஒரு ஆண் வந்து உள்ள போறது, கருவறைக்குள்ள போறது அப்படிங்கிறது ரொம்ப சாதாரணமா வந்து நடக்கக்கூடிய நிகழ்ச்சி. ஆனா முதல் முறையா இங்கதான்.
இப் இப்போ ஒரு பெண் வந்து சமையல் அறைக்குள்ள போனோம்னா எப்படி உடனே சாப்பாடு செய்யணும், விளக்கழுவணும், துடைக்கணும், அந்த மாதிரி ஒரு கான்செப்ட் வருது இல்லையா?
நிச்சயமா.
அதே மாதிரிதான் எனக்கு கருவறைக்குள்ள போன உடனே அலங்காரம் பண்ணணும், கரகம் எடுக்கணும், அதுக்கு பம்பை எடுக்கணும், பாட்டு பாடணும், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு அதுக்கு என்னென்ன பண்ணணுமோ வள எல்லா வழிமுறைகள் அது தானா வந்துடும் இல்லையா? அதனால ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு திறமை இருக்கும்.
நிச்சயமா.
அந்த திறமைங்கிறத விட நம்மளுக்கு கொடுத்த ஒரு பெரிய பாக்கியமே ஒரு குருவாக்கு தானே. அந்த குருவாக்கு கொடுத்தங்காட்டி தான் நம்ம கருப்பராயனுக்குள்ளேயே போக முடிஞ்சிச்சு. ம்
கண்டிப்பாங்கம்மா. சந்தோஷமான விஷயம் இதுவும். ஒவ்வொரு திருத்தலங்கள்லையுமே வந்து இந்த பூஜை புனஸ்காரங்கள் விசேஷங்கள் அப்படிங்கிறது ரொம்ப காமனான விஷயங்கள். இந்த கோவில்ல எப்பப்பெல்லாம் விசேஷங்கள், எப்பப்பெல்லாம் இந்த பூஜை புனஸ்காரங்கள் நடக்கும் அப்படின்னு சொல்லுங்க.
நம்ம கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கால பூஜை தான் நடக்கும்.
ஓகே.
ஏன்னா மூணு கால பூஜை க அதாவது கால பூஜையே செய்யக்கூடாது கருப்பராயனுக்கு.
சரிங்க.
மூணு கால பூஜையில எங்கேயுமே செஞ்சதில்லை. அவர் எல்லா கோயிலும் காவலுக்கு இருக்காரு. ஆனா ஒரு கால பூஜை மட்டும் தான் எல்லா கோயிலையுமே அவருக்கு நடக்கும்.
சரிங்க.
சரியா? ஆனா நம்ம கோயிலே அதே மாதிரி ஒரு கால பூஜை தான். ஒரு சாயந்தர நேர பூஜை மட்டும் தான் இங்கே. ஏதோ ஒரு காலம் பண்ணலாம், காலையில பண்ணலாம், மத்தியானம் பண்ணலாம், சாயந்தரம் பண்ணலாம்.
சரிங்க.
ஆனா டைம் கிடைக்கும் போதெல்லாம் பண்றதில்ல. நாங்க ஒரே மாதிரி எப்பவுமே. ஏன்னா நாங்க வெள்ளிக்கிழமை திங்கக்கிழமை வந்து அருள்வாக்கு சொல்றோம்.
சரி.
அது மாலை நேரம் தான் சொல்றோம். அதனால அதனால எப்பவுமே மாலை நேர பூஜையா நாங்க வச்சிருக்கோம்.
சரிங்க.
சரியாப்பா? அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா திங்கள் வெள்ளி அருள்வாக்கு கேட்கறதுக்கு ஒரு ஆறு மணிக்கு நிறைய கூட்டங்க. அதாவது பாத்தீங்கன்னா ஒரு ஒரு வெள்ளிக்கிழமை திங்கக்கிழமை ஒரு ஐநூறு பேராவது அருள்வாக்கு கேட்க வருவாங்க.
கண்டிப்பா.
அப்புறம் மாசமானா அமாவாசை இருக்கும். அமாவாசை பூஜை, பௌர்ணமிக்கு பூஜை. பௌர்ணமிக்கு வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கருப்பராயனுக்கு ஒரு அபிஷேகம் பண்ணோம்னா பௌர்ணமி அன்னைக்கு வந்து இங்கே வந்து அபிஷேகத்துக்கு உங்களுக்கு என்னென்ன பொருள் வேணுமோ அதை வாங்கிட்டு வந்து கொடுத்தீங்கன்னா நீங்கள் பௌர்ணமி பௌர்ணமி நீங்கள் கொடுக்குற பொருளை வச்சு நாங்கள் அபிஷேகம் பண்ணுவோம். அமாவாசையானா நாங்கள் வாங்கி அபிஷேகம் பண்ணுவோம். அதனால் பார்த்தீங்கன்னா திங்கள், வெள்ளி, அமாவாசை, பௌர்ணமி எல்லா தினமும் பூஜை இருக்குது. ஆனால் அருள்வாக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை, திங்கக்கிழமை, அமாவாசைக்கு மட்டும்தான் அருள்வாக்கு.
கண்டிப்பா. ஏன்னா பார்த்துட்டு இருக்கிறவங்க நீங்க நினைச்சிருப்பீங்க இல்லையா, நான் அருள்வாக்கு கேட்க வரணும், எந்த நேரம் சரியா இருக்கும், எப்ப வந்தா பார்க்கலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பீங்க இல்லையா? இங்க சொல்ற வரைக்கும் நிறைய பேர் நான் பார்த்த வரைக்கும் வந்துட்டு இருக்காங்க. அப்படிங்கும்போது நீங்க எதுக்கும் கீழே நம்பர்ஸ் நம்ம கொடுத்துருப்போம் நம்ம தொலைக்காட்சியில, அந்த நம்பருக்கு கால் பண்ணி ஒரு முன்பதிவு செஞ்சுட்டே நீங்க நேர்ல வந்துருங்க. ஏன்னா எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கே ஒரு நூறு அப்பாயின்மெண்ட்ஸுக்கு மேல இருக்கு. நீங்க வந்து காத்துட்டு இருக்க வேண்டாமே அப்படிங்கிறதுக்காக தான் இந்த விஷயத்தை நாங்க சொல்லிடுறோம். கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செஞ்சுட்டு நீங்க நேர்ல வந்து அருள் வாக்கு கேட்டுக்கலாம்.
எல்லாத்துக்கும் வணக்கம். என் பேர் வந்து வினோத்குமார். என் ஒய்ஃப் பேர் வந்து திவ்யா. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா வீரபாண்டியிலேருந்து வந்துட்டுருக்கோம். ஆக்சுவலாக வந்து இந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு எதுவுமே தெரியாது. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தர் மூலிமா வந்து இந்த கோயில் வந்து இந்த மாதிரி நடக்குதுன்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து அம்மாவை பார்த்தோம். அம்மாவை பார்த்தோன்னா என்ன சொன்னாங்கன்னா, டக்குன்னு எதுவுமே சொல்ல முடியாதுப்பா, ஃபஸ்ட்டு உங்கள் ஜாதகத்தை எடுத்துகிட்டு வாங்கன்னு சொன்னாங்க. நாங்கள் என்ன பண்ணோம், ஜாதகத்தை எடுத்து வந்து காமிச்சோம். ஜாதகத்தை காமிக்கும் போது எங்களுக்கு மெயினாக வந்து நாங்கள் எதுக்கு வந்தோன்னா, எங்களுக்கு ஒரு குழந்தை பாக்கியம் வேணும் சொல்றதுக்காக தான் வந்தோம். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா இப்போ மேரேஜ் ஆகி வந்து பார்த்திங்கன்னா ஒரு டூ இயர்ஸ் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. நான் அடுத்து த்ரீ இயர்ஸ் ஸ்டார்ட் ஆக போகுது. அப்புறம் அம்மா என்னோடய ஜாதகத்தை பார்த்துட்டு அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, உனக்கு வந்து குழந்தை பாக்கியமெல்லாம் இருக்குது, நான் தைரியமாக கொடுக்குறேன் போன்னு சொன்னாங்க. சொல்லிட்டு அவ என்ன சொன்னாங்கன்னா, நீ ஒரு பரிகாரம் பண்ணணும்னு சொன்னாங்க. அப்புறம் வந்து ஒய்ஃபுக்கு பரிகாரம் பண்ணோம். பண்ணிவிட்டு அம்மா என்ன சொன்னாங்கன்னா, சரி ஓகே, ஒரு மூணு அமாவாசை தொடர்ந்து கண்டிப்பாக வா பார்த்துக்கலான்னாங்க. அப்புறம் நாங்களும் மூணு அமாவாசைக்கு வந்துட்டு தான் இருக்கோம். இது வந்து நாலாவது அமாவாசை. அம்மா என்கிட்ட கொடுத்த ஒரு வாக்கு என்னென்னா, கண்டிப்பாக உனக்கு ஆறு மாதத்துக்குள்ளே கண்டிப்பாக நான் உனக்கு குழந்தை பாக்கியம் வாங்கி தரேன்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ நாங்கள் என்ன இது பண்ணி அப்புறம் ஒரு ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒய்ஃபுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வயிற்று வலி. ஸோ நாங்கள் சும்மா ஒரு எதர்ச்சியாக தான் ஹாஸ்பிட்டலுக்கு போனோம். அப்புறம் அங்கே போய் பார்க்கும்போது அவங்க அம்மா டாக்டர் அம்மா என்ன பண்ணாங்க, சரி ஒரு டைம் ஸ்கேன் பண்ணி பார்த்துடலாம் போது ஸ்கேன் பண்ணி பார்த்தாங்க. ஸ்கேன் பண்ணி பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா அப்போ அதில் வந்து ஒரு கரு உண்டாயிருக்கு. அதனால் வந்து உண்மையாக டெஸ்ட் பண்ணி பார்த்துனாங்கும் போது எங்களுக்கு பாசிட்டிவ் ரிசல்ட் வந்துருச்சு. ஸோ வந்து எங்களுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆனால் இது குழந்தை பாக்கியத்துக்காக நாங்கள் நிறையா ஹாஸ்பிட்டலில் போகாத ஹாஸ்பிட்டலில் கிடையாது, நிறையா செலவு பண்ணியிருக்கோம். அதனால் வந்து எங்களுக்கு ஒரு நம்பிக்கை வந்துருச்சு, சரி நம்மளுக்கு கருப்பராயன் தான் நம்மளுக்கு துணைன்னு சொல்லி நாங்கள் அதனால் வந்து சாமி தான் நாங்கள் நினச்சிட்டு இருக்கோம். இன்னும் வந்து மேலும் மேலும் எங்கள் குடும்பம் வந்து நல்லா செழிவாக போகணும். நாங்கள் கருப்பராயன் மறக்கவே மாட்டோம். எங்களால் முடிஞ்ச ஹெல்ப் பண்ணால் எங்களுக்கு யார் யார் இந்த மாதிரி இல்லாத இருக்காங்களோ அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து சொல்லுவோம், இந்த மாதிரி இந்த இடத்துல போய் பாருங்கள், கண்டிப்பாக கண்டிப்பாக கிடைக்கும்னு சொல்லி எங்களோட சஜஷன் வந்து கண்டிப்பாக நாங்கள் உங்களுக்கு சொல்லுவோம்.
சாமி நாற்பது வருஷமாக வரேன்.
சாமி எனக்கு நல்ல வரம் தான் கொடுக்குது. எனக்கு குழந்தை குஞ்சு எல்லாம் நல்ல வழியாக கல்யாணம் முடிச்சு என் அப்பா எல்லோரும் நல்லா படித்து வேலையில் இருக்கிறாங்க, காலேஜுக்கு போகிறாங்க, எல்லாம் நல்லபடியாக எங்கள் அப்பா நடத்தி கொடுக்குற சாமி. நான் நினச்சேன் எங்கள் அப்பா எனக்கு கண்ணு முன்னால் நிற்கிறா. நான் நான் எண்பத்தஞ்சு வருஷம் ஆச்சு, நான் இன்னும் எங்கள் அப்பனை மறக்கலை. நான் வந்துட்டு இருக்கிறேன். யார் வராட்டி நான் வராமல் இருக்க மாட்டேன், முடிஞ்சால் வந்துடுவேன் சாமி. என் அப்பா எல்லாமே எனக்கு நடத்தி கொடுத்துட்டாங்க. இந்த நாற்பது வருஷத்துக்கு மேலே ஆச்சு சாமி. நான் இருபது வருஷத்துலேருந்து வாரேன். எனக்கு எண்பது வருஷம் ஆயிடுச்சு, எண்பத்தி நாலு ஆச்சு.
மேட்டுப்பாளையத்துலேருந்து வரணுங்க. அஞ்சு வருஷமாக நல்லா சுகம் இருக்குதுங்க எனக்கு. அம்மா கோயிலுக்கு வரமோ பெரிய ஈடு இருக்கிற வரைக்கும் சாப்பிட முடியாமல் வந்தேன். நல்ல மாதிரியாக இப்போ இந்த அஞ்சு வருஷமாக நல்லா சாப்பிட்றேன், பாடுபடுறேன், வேலைக்கு நல்லா போகிறேன்.
என்ற பேர் மயிலாத்தா. சேரன் மாநகரில் வந்து வர்றேன். ஐயா இருக்கும்போது இருந்து வந்துட்டுருக்கிறேன். என் மகனுக்கு கல்யாணமே நடக்காதுன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் இங்கே வந்து தான் கல்யாணத்துக்கு வர பண்ணி பத்திரிக்கை கொண்டு வந்து கொடுத்தேன். சாமி சொல்லுச்சு, நீ ஜாக்கிரதையா இருப்பா அப்படின்னு சொல்லுச்சு. கல்யாணம் பண்ணி பையன் ஒன்று பொண்ணு ஒன்று கொடுத்துருக்குறான் கருப்பராய. நல்லபடியாக இருக்கிறோம்.
நான் பெத்தியூர்லேருந்து வர்றோம். கருப்பராயசாமி கோயிலுக்கு வந்தோம். வந்து பரிகாரம் பண்ண சொல்லி பரிகாரம் பண்ணோம். பரிகாரம் பண்ண கடைசியில் ஒரு நாலு மாதம் கழித்து கல்யாணமாக சாமி சொல்லிச்சு. அதே மாதிரி நாலு மாதம் கழித்து திருமணம் அமைஞ்சது. எனக்கு நல்ல விதமாக அமைஞ்சது. இப்போ நல்ல விதமாக இருக்கிறோம்.
மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே நம்ம அருள்வாக்குகள் வந்தாவே எல்லா பிரச்சனையுமே தீர்ந்துருது. ஏன்னா அருள்வாக்குங்கிறது வந்து நம்ம வந்து ஆணி மேலே நின்று ஒரு வெகு பக்தியோட, அதாவது அபிஷேகம் பண்ணி அந்த கருப்பராயன் கிட்ட வர்ற சக்தியால் அதுக்கப்புறம் நான் ஆணி மேலே நின்று அருள்வாள் மேலே நின்று நான் அருள்வாக்கு சொல்கிறேன். நான் அருள்வாக்கு சொல்ல அந்த பக்தியோட வந்து நான் அருள்வாக்கு சொல்லும்போது நிச்சயமாக எல்லாத்துக்குமே நீ சொன்னீங்க கேட்டீங்க இல்லையா, அத்தனை பிரச்சனைக்கும் ஒரு தீர்வு கண்டிப்பாக கிடைக்குது. ஆனால் அதுவும் கிடைக்கலன்னா நான் அடுத்து ஜாதகம் பார்க்க சொல்கிறேன். ஏன்னா உங்களுடைய பாதை, உங்களுடைய விதிப்பயணம் எப்படி இருக்கோ அது போல தான் நம்மளுக்கு வாழ்க்கை அமையும். அதுக்காக தான் நான் சா ஜாதகம் பார்க்க சொல்கிறேன். ஜாதகம் பார்த்துட்டு அதுக்கு என்ன தீர்வோ அதை செய்ய சொல்கிறேன்.
கண்டிப்பாங்கம்மா. ஏன்னா இப்போ அருள்வாக்கு அப்படிங்கிறது வந்து கருப்பராயனர்களோட சக்தி இறங்கி சொல்ற விஷயம்.
ம்
ஜாதகம் அப்படிங்கிறது நம்ம படிப்பு மாதிரி இல்லையா?
ஆஹா
அந்த ஜாதகம் நீங்க எப்படி கத்துக்கிட்டீங்க?
இது அருமையான கேள்வி. நான் ஜாதகமே படிக்கல. ஜாதகங்கிறது எனக்கு என்னன்னே தெரியாது.
ஓகே.
ஆனால் ஆனால் நான் எப்படி சொல்கிறேன்னா, இன்னொரு ஞானத்தில் தான், அதாவது ஒரு அமானுஷ சக்தியில தான் அந்த ஜாதகத்தை நான் ஓப்பன் பண்ணி வச்சேன்னா, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நான் ஜோசியெல்லாம் கிடையாது, நான் ஜோசியர்லாம் கிடையாது, நம்மளது எப்பவுமே அருள்வாக்கு தான். அந்த ஜாதகத்தை வந்து நான் ஓப்பன் பண்ணி வச்சேன்னாவே உங்களுக்கு என்ன நடக்கும், அதாவது ஆயில் எப்படி இருக்குது, தொழில் எப்படி இருக்குது, வாழ்க்கை பயணம் எப்படி இருக்குது, குழந்தை பாக்கியம் எப்படி இருக்குது, உங்களுக்கு ஏற்று கல்யாணம் நடக்கலை, ஏன் வாரிசு ஆகலை, அடுத்துல ஏதாவது ஏன் உடம்பு பிரச்சனை வருது, ஏதாவது ஆயிலுக்கு கண்டமா அப்படிங்கிறத ஒவ்வொரு பிரச்சனையும் நான் ஆராய்ஞ்சு நான் சொல்கிற நாலே வார்த்தை தான். ஜாதகம் பார்த்துட்டு அந்த குடும்ப ஜாதகத்தை பார்த்துட்டு நான் சொல்கிற நாலு வார்த்தையில அவ்வளோ விஷயங்கள் அடங்கிடும்.
சரிங்க.
நமக்கு அந்த தசை நடக்குது இந்த தசை நடக்குதுன்னு எனக்கு தெரியாது. உங்களுக்கு என்ன நடக்குதுங்கிறது மட்டும் தான் எனக்கு தெரியும். அது மட்டும் தான் ஜாதகத்தை நான் பார்க்குறேன். சூரியன் தசை நடக்குதா, சுக்கிரன் தசை நடக்குதா, புதன் தசை நடக்குதான்னு தெரியவே தெரியாது. ஏன்னு கேட்டீங்கன்னா நான் ஜோதிடர் கிடையாது, நான் அருள்வாக்கு. அதனால வந்து நான் உங்களுக்கு என்ன நடக்குது, நடக்க போறது அப்படிங்கிறத மட்டும் தெளிவாக சொல்லிடுவேன்.
கண்டிப்பாங்கம்மா. இப்ப பிரச்சனைகளுக்கான தீர்வு அப்படின்னு கொடுக்கும்போது இந்த ஜாதக ரீதியா நீங்க போகும்போது அதுக்கான தீர்வுக்குன்னு ஒரு சில விஷயங்கள் செய்வீங்க இல்லையா?
ம்
பரிகாரம் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல.
ஆமா ஆமா, நம்ம கோயில பரிகாரம் செய்யறோம்ப்பா.
ஓகே.
முதல்லலாம் வந்து நானும் அந்த ஸ்தலத்துக்கு போங்க, அங்க போய் பண்ணுங்கன்னு சொல்லுவேன். ஆனா இந்த இடத்துல வந்து நான் ஒரு ஒரு நாள் திடீர்னு ஒரு நாலஞ்சு வருஷமாவே நாங்க பரிகாரம் பண்றோம். நாலஞ்சு வருஷமா பரிகாரம் பண்ணி ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு அறுநூறு பேர்த்துக்கு மேல இங்க திருமணம் நடந்திருக்கு. அதாவது இப்ப திருமணம் ஆகாதவங்களுக்கெல்லாம் நாற்பத்தஞ்சு வயசு, முப்பத்தஞ்சு வயசு, முப்பத்தேழு வயசு அப்படிங்கிற மாதிரி நான் அதிகமா சொல்ல வேண்டியதில்லை. நம்ம கோயிலை பத்தி எல்லாத்துக்குமே தெரியும் இல்லையா? அதனால வந்து எல்லாத்துக்குமே திருமணம் நடந்திருக்கு. ஏன்னா யாருக்கு என்ன தோஷம் இருக்கோ, பித்திரு தோஷம் இருக்கும், மாங்கலி தோஷம் இருக்கும், ராகு கேது இருக்கோ, என்னென்ன தோஷம் என்ன இருக்கோ, அந்த ஆயில் ஆயில் ஏதாச்சும் கண்டம் இருக்கோ, என்ன இருக்கோ அதுக்கு உண்டான இங்க பரிகாரம், அதாவது முறைப்படி பரிகாரம் இங்க நடக்கும்.
ம்.
பரிகாரம் மட்டும் இல்லை, நம்ம கருப்பராயனுக்கும் அபிஷேகம் நடக்கும். நீங்க பரிகாரம் பண்ணுனா என்ன நடக்கும்?
ம்.
அந்த தோஷத்தை மட்டும் கழிப்போம். அதுக்கு மேல நம்ம அடுத்து என்ன பண்ணணும்? யாரோ ஒருத்தர் பாதத்துல போடணும் இல்லையா?
கண்டிப்பா.
யாரோ ஒருத்தர் பாதத்துல போடுறதுக்கு நம்ம யார் தேடி வந்திருக்கோம்? நம்ம கருப்பராயன் தேடி தானே வர்றோம். அப்ப அவருக்கு வந்து ஒரு அபிஷேகம் பண்ணுவோம்.
கண்டிப்பா.
அவருக்கு அதில் விட என்னுடைய இஷ்ட தெய்வம் மாசாணி அம்மன், நான் சொன்னேன் இல்லையா, அந்த பாம்பு கொடுக்குதல் இருந்துச்சு இல்லையா, அந்த இடத்துலயும் பூஜை நடக்கும்.
சரிங்க.
சரியா? நீங்க உங்க கையாறவே அங்க செய்வீங்க. இங்க கருப்பராயனுக்கு அபிஷேகம் பண்ணி அதுக்கப்புறம் என்னன்னா நீங்க அதுக்கு பரிகாரத்து அந்த கொடுக்குற காசுலயே கொஞ்சம் நெஞ்சு மிச்சமானா அதுலயும் ஒரு பத்து ஐம்பது பேர்த்துக்கு சாப்பாடு போடுறோம். அப்ப இவ்வளவு விஷயங்கள் இங்க நடக்கும்போது அந்த பரிகாரத்துல இவ்வளவு விஷயங்கள் அடங்கியிருக்கு.
ஓகே.
இவ்வளவு விஷயம் நடக்கும்போது ஏன் நம்மளுக்கு அந்த காரியம் நடக்காம போயிடும்?
நிச்சயமா, நிச்சயமாங்க.
ம் அன்லா காரியம் கண்டிப்பா நடக்குது.
என்ன கண்டிப்பாங்க. ஏன்னா இங்கேயே பரிகாரம் செஞ்சுட்டு அந்த தோஷங்களை யாராவது ஒருத்தர்கிட்ட நம்ம ஒப்படைச்சிடணும் இல்லையா? ஸோ நீங்க தேடி வந்த கருப்பராயன் அவர்கள்கிட்டயே வந்து நம்ம அந்த தோஷத்தையும் ஒப்படைச்சாச்சு. நீங்க இங்க வரும்பொழுது நீங்க கொடுக்கக்கூடிய அந்த ஒரு சின்ன அமௌண்ட் மூலமா நிறைய பேர் பயன்பெறுறாங்க. அப்படிங்கும்போது எப்படி காரியம் நடக்காம இருக்கும் அப்படிங்கிறத ரொம்ப தெளிவா சொல்லியிருக்கீங்க. நிஜமாவே ரொம்ப சந்தோஷம். ஸோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய உங்க வீட்லயும் எந்த பிரச்சனைகளா இருந்தாலும் சரி, திருமண தடை, இல்லைன்னா குழந்தை இல்லாம கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க, இல்லை உடல்நிலையில ஏதாவது பிரச்சனைகள் வந்துட்டு இருக்கு, சொத்து பிரச்சனை போயிட்டு இருக்கு, நானும் ஹாஸ்பிட்டலும் வீடுமா அலைஞ்சிட்டு இருக்கோம்னு எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்குங்க. இந்த மாதிரி எந்த விதமான பிரச்சனைகளா இருந்தாலும் அருள்வாக்கு சொல்றது மூலமாகவும், அப்படி இல்லை உங்க ஜாதக ரீதியா ஏதாவது பரிகாரங்கள் செய்தே ஆகணும் அப்படிங்கும்போது அதற்கான முழுமையான பரிகாரங்களும் இங்கேயே வந்து செய்றாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பார்க்குறவங்களுக்கு நீங்க நேர்ல வந்து பார்க்கணும், அருள்வாக்கு கேட்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கீழே ஸ்க்ராலிங்ல நம்பர் இருக்குங்க. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செஞ்சுட்டு நீங்க நேர்ல வந்து அம்மாவை சந்திக்கலாம்.
கோவை மாவட்டம் அன்னூர் தாலுகா குப்பனூர் கிராமம் ஸ்ரீ அருள்மிகு கருப்பராயன் கலாமணி சுவாமி திருக்கோயில். ஆசி பெற அழைக்கிறார் அன்னை கலாமணி சுவாமி அவர்கள். வாரந்தோறும் வெள்ளிக்கிழமைகளில் மாலை ஆறு மணி முதல் அருள்வாக்கு சொல்லப்படும். அமாவாசை நாட்களில் சிறப்பு பூஜை, அருள்வாக்கு, அன்னதானம் நடைபெறும். திருமணம் மற்றும் குழந்தைகள் இல்லாதவர்களுக்கு பரிகாரம் ஹோமம் செய்து தரப்படும். ஸ்ரீ அருள்மிகு கருப்பராயன் கலாமணி சுவாமி சொன்னது சொன்னபடி நடக்கும். மேலும் தொடர்புக்கு ஒன்பது ஆறு எட்டு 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 ஒன்பது மூன்று பூஜ்ஜியம் ஒன்று ஐந்து.